ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோங்க. எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து இன்றைக்கி நம்ம சூப்பர் சூப்பரான பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஷாப்போட கிரவுண்ட் ஃப்ளோரில் வாரணாசி கவுண்டரில் தான் நம்ம நிற்கிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்டான டிஷ்யூ சாரீஸு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பார்டர் வச்ச ஒரு பட்டு பேட்டர்னில் வேணும்னாலும் நீங்கள் எடுக்கலாம். இல்லை இப்போ வரக்கூடிய அந்த ஃபேன்சியாக நம்ம டோலா வருது இல்லையா, டோலாலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா ப்ரீமியமான லுக்கில் பார்க்கணும் அப்படின்னாலும் பார்க்கலாம். நான் காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். சீக்கிரமாக இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தோன்னே புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே இப்போ வந்திருக்கக்கூடிய ஃபேன்சியான கலெக்ஷன்ஸு. ஆடிக்கப்புறம் செம செமையான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் புது வரவில் நிறையாவே நீங்கள் பார்க்க முடியும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு collections. Thousand three nought three உங்களுக்கு இந்த ரேஞ்ச் தான் வரும் கலெக்ஷன்ஸு. டபுள் சைட் பார்டரோடு வந்திருக்குது. இந்த கலர்லாம் ரேர் கலரு. அது வந்து நம்ம ஷாப்பில் இப்போ வந்து இதில் கலர்ஸ் வேணும்னாலும் அவைலபிளாக இருக்குது. இல்லை இதே கலர் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் தான் வந்து ஆன்லைன் நம்பரு. சீக்கிரமாக பை பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இது நல்லாவே கிராண்டுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ரீன் வித்து அந்த பார்டர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருந்துச்சு. பார்த்தோன்னே இந்த கலர் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த மாதிரியான ஒரு கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. பாட்டில் க்ரீனில் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே நான் சொன்ன மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு ரூபா. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா லாங் பார்டரில் நல்லா ஒரு ஃபுல் கிராண்டாக இருக்குங்க. நல்லாயிருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கெலாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் கலர் ஆப்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் அதுவுமே பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரா சில்க் அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப அருமையான ஒரு பார்டரோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. சரிங்களா, ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு சாம்பிள்ஸாக தான் வந்து காமிக்கிறேன். அதில் நீங்கள் கலர்ஸ் கேட்கணும் அப்படின்னாலும் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு இந்த கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் கொடுத்துருப்பேன் இல்லையா, இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வீடியோ கால் ஆப்ஷன் மூலமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இதையே நீங்கள் வாட்ஸ்அப் ஆர்டரில் புக் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். எனக்கு என்னென்னே தெரில, இந்த கலர் வந்து நிறைய என் கண்ணில் சிக்குது. அவ்வளோ பிடிக்கவும் செய்யுது. இது வரைக்கும் இந்த மாதிரி கலரில் என்கிட்ட சாரீஸோ இல்லை சுடிதாரோ எதுவுமே கிடையாது. இனிமேல் நான் வந்து இந்த கலரில் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். செம்ம கலருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கலர். இது வந்து நல்லா வெயிட்டுங்க, நல்லா ஹெவி வெயிட்டாக இருந்துச்சு. இதில் வந்து நம்ம கம்மி பட்ஜெட்லேயும் பார்க்கலாம். இது வந்து நல்லா ஒரு தௌசண்ட் ரேஞ்ச் அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா அந்த சாரியோட குவாலிட்டியும் அந்த நம்ம தூக்கும்போது அதில் இருக்கக்கூடிய வெயிட்டுமே பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் தான். அதாவது ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் தான். ஆயிரத்தி இரநூத்தி சில்லற இந்த ரேட்டில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலர் காம்பினேஷன் வேறு, கோல்டன் கலர் டூ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெரூன் கலரில் பார்டரோடு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் வேறு வேறு கலரில் பார்க்கணும் அப்படின்னாலும் பார்க்கலாம். ஆடிக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயங்கரமான கலெக்ஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அடுத்தடுத்து முகூர்த்தம் வருது, ஒவ்வொரு ஃபெஸ்டிவலும் வருது. அதனால் பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் விடாமல் ஸ்டாக் வந்துகிட்டே இருக்குது. நம்ம ஷாப்பில் வந்தோடனே வந்தோடனே கலெக்ஷன்ஸ் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும், சரிங்களா? இது இப்போ வந்த கலெக்ஷன்ஸ் தான், ஆடிக்கு பின் வந்த கலெக்ஷன்ஸ் செம்மையாக இருக்குது. எந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணவே முடியாதுங்க. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை உங்களுக்கு என்ன ரேஞ்சில் கலெக்ஷன்ஸ் வேணும், எந்த ஃப்ளோரில் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா கூட அடுத்த வீடியோவில் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுவேன். இது வந்து ஒன்று நல்ல ஒரு சில்க் காட்டன் மாதிரி தாங்க இருந்துச்சு, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, சரிங்களா? அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் ஜரி தான், சரிங்க. ஜரி புட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபுல்லாகவே புட்டாஸ் தான் வரும். அருமையான ஒரு கலரு, நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கு கலருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கலர் வந்து நிறைய பேருக்கு இப்போல்லாம் வந்து ரொம்பவே பிடிக்குது. பேஸ்டல் ஷேட் லைக் பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒயிட் பேஸில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ரொம்பவே ஹிட் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஏன்னா ஒயிட் பேஸ்லாம் யாரும் அவ்வளோக்கா லைக் பண்ணவே மாட்டாங்க. இப்போ ஒயிட்டில் வரக்கூடிய காம்பினேஷனோட நிறைய பேர் வந்து லைக் பண்ணுறாங்க. இது வந்து டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க. நைன் ஹண்ட்ரட் சம்திங்கில் இந்த வர வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும், டிஷ்யூவில் வந்துடும். உள்ளே ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா காம்பினேஷன் பார்த்திங்களா, கலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது உள்ளே இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரி இதில் வந்து கலர்ஸ் கூட பார்த்திங்கன்னா இருக்கும், நிறையா இருக்குது, சரிங்களா? இதுவும் அதே பேட்டர்ன் தான், டிஷ்யூவில் தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்துருக்குன்னு சொன்னாங்க அந்த அண்ணா. அங்கே உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா வாரணாசி செக்ஷனில் ஒரு அண்ணா வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸை வந்து எடுத்து கொடுப்பாங்க. நீங்கள் வரல அப்படின்னாலுமே உங்களுக்கு சர்வீஸ் வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணி ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்கங்க. அதுதான் நம்ம ஷாப்போட இன்னொரு ஸ்பெஷல். நம்ம கோயம்புத்தூரில் மட்டும் இல்லாமல் எல்லா மக்களுக்கும் நம்ம நல்ல நல்ல கலெக்ஷன்ஸை கொடுக்கணும். எல்லோரும் வீடியோ பார்க்குறாங்க, அவங்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு வீடியோவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நம்ம ஷாப்பில் இது மட்டும் இல்லை, கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ் இருக்குது, மென்ஸ் வேர் இருக்குது, தனித்தனி ஃப்ளோர் இருக்குது. இங்கே ஹேண்ட்பேக்கு, ஸ்லிப்பர்ஸு, பட்டு சாரீஸ் அப்படின்னு எல்லாமே இங்கே நீங்கள் பார்க்க முடியுங்க. இல்லை வெஸ்டர்ன் டாப் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன ஃப்ளோரில் என்ன கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். சப்போஸ் என்ன ஃப்ளோரில் என்ன கலெக்ஷன்ஸ் இல்லைனாலும் எனக்கு தெரியல அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து டெய்லி வேர் சாரீஸ், பட்டு சாரீஸ் எல்லாமே வந்து இருக்குது. அடுத்தடுத்த ஃப்ளோரில் எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் எஸ்பிபி சில்க்ஸ்னாலே ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் ஒரு பிராண்டட் ஒரு ஃபேப்ரிக்கை நம்ம வாங்கணும் அப்படின்னா தாராளமாக வந்து வாங்க முடியும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். சரி, ஓகே, இந்த வீடியோ நம்ம வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஹாப்பியாக கஸ்டமர்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோலாம் மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். ரெகுலர் அப்டேட்க்கு எஸ்பிபி சில்க்ஸ்னு கமெண்ட் பண்ணுங்கள்.